தமிழகம் தந்த விடுதலை போராட்ட வீரர்களில் மிக முக்கியமான ஒருவர் NeelakandaBrahmachari. சீர்காழி பக்கத்துல இருக்கூர்ன்ற ஊர்ல தான் அவர் பிறந்தார். 9வது வகுப்பு வரை படித்துவிட்டு ஒரு தடவை சென்னை சென்றிருந்த போது சுதந்திர போராட்ட வீரரான பிபின் சந்திரபாலுடைய ஒரு வீர உரையை கேட்டு, என்ன நம்ம பண்றோம், நம்ம நாட்டுக்காக பாடுபட வேண்டும். வீர சாவர்கர் தொடங்கிய அபிநவ பாரத இயக்கத்தை தமிழ்நாட்டிலே தொடங்கியவர். தன்னுடைய இளமையினுடைய மிக முக்கியமான பகுதியான 19 ஆண்டுகளை சிறைவாசத்திலேயே மிக கொடுமையாக கழித்தவர். அவர் வெளியில வரும்போது 41 வயசு. வாழ்க்கையை வெறுத்து போய் பெங்களூர் பக்கத்தில் இருக்கிற நந்திமலைக்கு சென்று அங்கே துறவரத்தை மேற்கொண்டு ஒரு துறவியாக வாழ. அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. சுதந்திர போராட்ட தியாகி விருதுகள். இதை கேள்விப்பட்ட அவருடைய சகோதரர் வந்து என்ன சொன்னார், நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு ஏதாவது கௌரவம் கொடுக்க வேண்டாமா? அப்போதைய முதலமைச்சராக இருந்த காமராஜருக்கு ஒரு கடிதத்தை, இதை கேள்விப்பட்ட NeelakandaBrahmachari அவருக்கு ஒரு கடுமையான கடிதத்தை எழுதுகிறார். நாட்டு விடுதலைக்காக நான் பாடுபட்டதையே வந்து ஒரு பெரிய கௌரவமாக கருதுறேன், எதிர்பார்ப்பது ரொம்ப ரொம்ப தப்பு, உன்னோடு நான் பேசுவதையே நிறுத்தி விடுவேன். அவர் மறைவுக்கு பிறகாவது அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாலும் அவரை கௌரவிக்க வேண்டியது நம்ம கடமை.